வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kerala பேருந்துக்குள்ள ஒரு நடிகை கிட்ட ஒரு இளைஞர் ஆபாச லீலையில ஈடுபட்டார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் பேசப்படுச்சு பாத்தீங்களா? அதுக்கு இப்ப மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைச்சிருக்குங்க. ரிலீஸ் ஆயிருக்காரு அந்த நபர். ஆனா அதுக்கப்புறம் நடந்ததே வேற. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். போன மாசம் கேரளாவில் நடந்த ஒரு விஷயம் இது. அந்த டைம்ல பெருசா சர்ச்சையா வெடிக்கல, ஒரு வீடியோ வெளியாச்சுங்க. அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய சர்ச்சையாவே மாறி இருந்துச்சு. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற விஷயத்த ஒரு சில பெண்கள் தவறா பயன்படுத்துறாங்க. தவறே பண்ணாத ஆண்களை கை காமிச்சு அவங்கள சிக்க வச்சு இவங்க அதனால பயனடைஞ்சுறாங்க, அது இதுன்னு ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு முகம் கொடுத்தாங்க இந்த நடிகை. இவங்க பேரு nandita sankara mastaanii. கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க, திருச்சூர் பகுதியை சேர்ந்தவங்க. இந்த நடிகையை நோக்கி தான் அந்த விமர்சனங்கள் அடுக்கடுக்கா வந்துகிட்டு இருக்கு. இப்ப அதிகமாகிருக்கு. அதுக்கு காரணம் ஜெயில இருந்து ஒருத்தர் ரிலீஸ் ஆயிருக்காப்லங்க. அதனாலதான் இப்ப இவங்களை பத்தி இன்னும் அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்க தரப்புல தெளிவா சொல்றாங்க, தப்பு பண்ண ஒரு ஆணை நான் பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தேன், அவ்வளவுதான். ஒரு பொண்ணா போல்டா என் வேலையை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு அவங்க கட்ஸா சொல்றாங்க. இந்த ரெண்டு பக்கமும் அவங்கவுங்க தரப்பு நியாயம்னு நிறைய முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. நாம ஃபுல்லா நடுவுலயே டிராவல் பண்ணலாம். கான்டென்ட் முடிவுல நீங்களே யோசிச்சு பாருங்க எது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு. nandita இருக்காங்களே, இவங்க போன மாசம் ஷூட்டிங்காக எர்ணாகுளத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க போனது KSRTC bus இருக்குல்ல, Kerala பொது போக்குவரத்து, அதை பயன்படுத்தி போயிட்டு இருந்திருக்காங்க. போனப்பதான் அந்த பஸ்ஸுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து நடந்திருக்கு. இது சம்பந்தமான வீடியோவை nandita அவர்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வெளியிட்டாங்க. ஆக்சுவலா அதுல அவங்க பேசுறது இந்த விஷயம் சம்பந்தமா விளக்குறதா இருக்கட்டும், அந்த பேருந்துக்குள்ள நடந்த விஷயங்கள் பரபரப்பான அந்த விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த வீடியோல இருக்கு. அந்த வீடியோல nandita என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் பஸ்ல போயிட்டு இருந்தப்ப என் பக்கத்துல ஒரு நபர் வந்து அமர்ந்தாரு. அவர் வேற யாரும் இல்ல, இவர் தாங்க. ஓகேவா? இந்த நபர் வந்து அமர்ந்தாரு. பஸ் அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சது. என்கிட்ட அவரு பல கேள்விகளை கேட்டாரு. நானும் சரி ஒரு கோ பேசஞ்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதில்களை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஜன்னல் ஓரமா நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். எங்க போறீங்க அப்படின்னு தான் முதல்ல என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை கேட்டார், சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஒரு கையில என்ன தொடுறாரு, இன்னொரு கைய அவரோட பேண்ட் ஜிப் இருக்குல்ல அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு. கொண்டு போன அவரு ஆபாசமா ஒரு சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன் உங்களுக்கு. பதட்டத்துல எனக்கு என்ன பண்றது தெரியாம நான் உட்காந்துட்டு இருந்த இடத்துல ஜன்னல் இருந்துச்சுல, அதை திறந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவரோட ஆபாச சைகைன்றது நிக்கல, தொடர்ந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணிட்டேங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி இவனை தோல் உருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உடனே அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையும் நான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
அவரை நோக்கி நான் பல கேள்விகளை சரமாரியா கேட்டேன். அங்க கண்டக்டரா வந்திருந்தாரு, அவர்கிட்ட நடந்ததை நான் முறையிட்டேன். அவரும் அந்த பையன்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டாரு. ஆனா அவர் ஜிப்பு காட்டினதை நான் பார்த்தேன். இதை சொன்னப்ப அந்த பையன் ஒத்துக்கவே இல்லை, கழட்டவே இல்லை அப்படின்னு ஒத்த கால நின்று பேசினதா nandita சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஷயம் முத்தி போகவே வாக்குவாதம் அதிகமாகவே பேருந்து அங்கே நிறுத்தியிருக்காங்களா, எங்க ஏர்போர்ட்டுக்காரர்களை பேருந்து நிறுத்தியிருக்காங்களா. அதுக்கப்புறம் அந்த நபர் கீழே இறங்கி ஓடுறதும், அவரை கண்டக்டர் பிடிச்சி நிறுத்துறதும், அவர்கிட்ட தள்ளு முள்ளில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் அந்த நபர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறதும் எல்லாமே நடந்துச்சு. ஆனாலும் இறுதி வரைக்கும் கண்டக்டரும் டிரைவரும் இந்த விஷயத்தை விடுற மாதிரி தெரியல. அவங்க அந்த நபரை ஒரு வழியா பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் சீரியஸா பேசினவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் புன்னகையோட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பேருந்துல எனக்கு ஒரு சட்டக்கல்லூரி மாணவி உதவி பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள், அவங்க ஃபியூச்சர்ல பெரிய லாயரா வருவாங்க. அந்த பேருந்தை இயக்குன ஊழியர்கள் இருக்காங்களே, அதாவது டிரைவரா இருக்கட்டும் கண்டக்டரா இருக்கட்டும், இவங்க பிளஸ் சக பயணிகள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், எல்லாருமே அவ்வளோ முனைப்போடு செயல்பட்டாங்க இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசமா ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருந்தாங்க. அதாவது இதுக்கப்புறம் அந்த பையன் ஜிப்பை திறக்கும் போதெல்லாம், தவறான எண்ணம் சார்ந்த ஜிப்பை திறக்கும் போதெல்லாம் பயப்படுவான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. nandita சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், அந்த பேருந்துக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்களே பார்த்துட்டு வாங்களா.
ഹായ്, ഞാൻ Mastani. Hi. So story time. Okay, so ഞാൻ ഇന്നലെ I was travelling from Thrissur to Kochi. ഞാൻ മോർണിംഗ് ഒരു 8 o'clock KSRTC കയറി. And then I haven't slept the night. ഞാൻ രാത്രി ഉറങ്ങിയിട്ടുണ്ടായിരുന്നില്ല. So I slept. And then പെട്ടെന്ന് അങ്കമാലി എത്തിയപ്പോൾ ആ dude came and sat next to me. So I woke up. So എടുത്തു പറയണം, സ്ത്രീകളുടെ സീറ്റിൽ, ഗർഭിണികൾ സ്ത്രീകളുടെ ഇരിക്കുന്ന സീറ്റിൽ this dude came and sat. Like എൻ്റെ രണ്ട് പെണ്ണുങ്ങളുടെ നടുക്ക് വന്നിരുന്നു. Okay, I was in the window seat. അങ്ങനെ ഇയാൾ വന്നിരുന്നിട്ട് എൻ്റെ അടുത്ത് ഇങ്ങനെ എവിടേക്കാണ് പോകുന്നത്, ബ്ലോക്ക് ഉണ്ടാവോ, ആൾ കളമശ്ശേരിക്കാണ് എന്ന് പറഞ്ഞ് ഓരോ ക്വസ്റ്റ്യൻസ് ചോദിച്ചു. I was like, yeah, he was well dressed. So I replied, I responded and I sat there. Just like maybe 2 seconds later, I felt his hand like ഇവിടെ ഇങ്ങനെ റബ്ബ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുക. So I was like, okay. ഞാൻ പെട്ടെന്ന് നോക്കിയപ്പോൾ his other hand, ആളുടെ ബാഗ് ഉണ്ടായിരുന്നു. സോ ഈ ബാഗ് പൊക്കത്ത് വെച്ചിട്ട് ഇങ്ങനെ വെച്ചിട്ടുണ്ടായി. And he was rubbing his, yeah, okay, whatever. He was rubbing my waist and then he was doing this to himself. So I was like, okay, I was okay, obviously disgusted. So ഞാൻ ഷട്ടർ തുറന്നിട്ട് ഞാൻ തല പുറത്തേക്ക് ഇട്ടിട്ട് ഞാൻ I was like ignoring it. So I was chatting with a friend at the time. So I told him, this is happening. പിന്നെ he didn't stop doing this, okay? He was doing this and then രണ്ടാമത്തെ വട്ടം ഞാൻ നോക്കിയപ്പോൾ he had a zip open, he had his dick out and he was masturbating. ആള് മൂഡ് കൂടി വന്നു അങ്ങേരുടെ. സോ I പെട്ടെന്ന് I was like അവിടെ ബ്ലാങ്ക് ആയിട്ട് I don't think there's any use ആണ്. ആ ഫോൺ എടുത്ത് I took a video. So let's see the video. Can you stop doing that, please? Can you stop doing that? No, can you stop doing that?
ആളുടെ സിബ് തുറന്നിട്ട് കുറെ നേരം ആള് ഇവിടുത്തെ കുറച്ച് പനി ഒപ്പിക്കുന്നത്. Are you okay? Is everything okay with you? Is your zip open? It's not. It's not. It's not. Are you sure it's not? Are you sure? His zip was open.
ഞാൻ അവിടെ ഇരുന്നതാ.
ഇത്ര നേരമായിട്ട് is the zip open?
എന്നെ എന്തൊക്കെയോ പറഞ്ഞു ഇവിടെ.
Is the zip open?
അവരെന്തൊക്കെയോ പറയും, സിപ്പ് ഓപ്പൺ എടുത്തു എടുത്തു കൊടുത്തു, സിപ്പ് ഓപ്പൺ എന്തൊക്കെയോ അവർ പറയാ.
Zip open ആണോ? കുറെ നേരം അയാൾ അയാളുടെ he was
ഞാൻ അവരോട് എവിടത്തേക്കാ പോകുന്നത് ചോദിച്ചു. അപ്പോഴത്തേക്കും അവരെന്തെല്ലോ പറഞ്ഞു.
ആ കുട്ടി ഉറങ്ങാൻ ഉറങ്ങണ കുട്ടി.
ഞാൻ ഒന്നും തുടങ്ങി. ഞാനവിടെ ഞാൻ ഇത് എടുത്തു, Zip open എടുത്തു, ഒരു സിപ്പ് ഓപ്പൺ അല്ല.
Is his zip open? I just want to know if his zip was open. Zip open ആണ്. His shit was outside.
അയാളെന്തെല്ലോ പറയാനാ.
Complaint ഉണ്ടോ?
Complaint ഉണ്ട്.
വേണം, ഓടി തുറക്കണ്ട.
Complaint ഉണ്ട്.
പോലീസ്.
ഒരു കംപ്ലൈന്റ് ഞാൻ തൊട്ടില്ല സാർ, വെറുതെ തന്നെ പറയുന്നത്.
തൊട്ടോ ഇല്ലയോ എന്നല്ല, കുറെ നേരം ഞാൻ നോട്ടീസ് ചെയ്യണത്.
ഞാൻ തൊട്ടിട്ടില്ല, ഞാൻ തൊട്ടിട്ടില്ല.
അങ്ങനെ ആള് കണ്ടക്ടർ വന്ന് നിന്ന് ഇപ്പോൾ അവിടെ പോലീസ് ഉണ്ടായി. ഇത് ഇപ്പോൾ നമ്മൾ ഇവിടെ ഇന്റർനാഷണൽ എയർപോർട്ടിൻ്റെ സൈഡിലായിട്ടുണ്ട്, ജസ്റ്റ് സൈഡിലായിട്ട്. അപ്പോൾ അവിടെ ബസ് നിർത്തിയിട്ടു. ബസ് നിർത്തിയിട്ടിട്ട് ആള് പറഞ്ഞു, ഞാൻ ഇറങ്ങി ഓടണം എന്തിനാ, ഞാൻ ആരും പിടിക്കേണ്ട ആവശ്യമൊന്നുമില്ല, ഞാൻ ഒരു തെറ്റും ചെയ്തിട്ടില്ല എന്ന് പറഞ്ഞു. ബസ്സിൻ്റെ ഡോറ് തുറക്കില്ല, കണ്ടക്ടറിനെ ഉന്തിയിട്ട് തള്ളിയിട്ട് he ran. Let's see the video. Okay, so കണ്ടക്ടറും bus ഡ്രൈവറും ഒക്കെ പിന്നാലെ ഓടി ഇയാളെ പിടിച്ചു. സോ പോലീസ് വന്നു. പോലീസ് വന്നപ്പോൾ there was girl ബസ്സിൽ. She was a law student. Lakshmi, thank you so much. So she accompanied me throughout. ഞാൻ പോലീസ് സ്റ്റേഷനിൽ പോയി ഈ കഥ ഒരു 30 വട്ടം പറഞ്ഞു and file the complaint. FIR file ചെയ്തു. I put the screenshot എനിക്ക് മെസ്സേജ് പറ്റിയത്. The conductor was a huge help. The girl was a huge help. A law student, you'll be a very good lawyer. And the driver too, everybody was there in the bus, they were very nice. The Nedumbassery police station, thank you so much. They were also very understanding. So anyway, complaint കൊടുത്തു. ഇന്നലെ അവർ പേപ്പറിലൊക്കെ വന്നു എന്ന് ഞാൻ അറിഞ്ഞായിരുന്നു. I am happy that I reacted. I am happy that ഇനി അവൻ ആ സിപ്പ് തുറക്കുമ്പോൾ എൻ്റെ മുഖം ഓർക്കണം. അവൻ ആ സിപ്പ് തുറക്കുമ്പോൾ പേടിക്കും. That's all. Bye bye.
யாருப்பா அந்த நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பேரு சவதுங்க. 27 வயசு நினைக்கிறேன் ஹார்ட்லி. இவர் இந்த கேரள கோழிக்கோடோட கயக்கோழி பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். Nandita போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதன் காரணமா அந்த நபரை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அரெஸ்டுக்கு பிற்பாடு எர்ணாகுளம் நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்துறாங்க. 14 நாட்கள் நீதிமன்ற காவல்ல அவர் வைக்கப்படுறாரு. இதுல எப்ப நடந்துச்சு? போன மாசம். இப்ப எதுக்காக இதை பத்தி பெருசா பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, அந்த நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்ட சவத் இருக்கார் பாருங்க, அவரே இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண இவரை எவ்வளோ ஆரவார கொண்டாட்டத்தோட வரவேற்றிருக்காங்க தெரியுமா? மாலை போடுறது என்ன, கை தட்டுறது என்ன, கோஷங்கள் எழுப்புறது என்ன, வேற லெவலுங்க. பொதுமக்கள் நலன் சார்ந்த ஒருத்தர் போராடி அவர் ஜெயிலிருந்து வெளியே வந்தா அங்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் செலிப்ரேஷன் இங்க பார்க்க முடிஞ்சது. அவர் சிக்கியிருக்க வழக்கு வேற மாதிரி வழக்கு, ஆனா செலிப்ரேஷனை பார்க்குறப்ப உங்களுக்கு துளியும் தோணாது அவர் தான் இவராப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இங்க கும்பல் கூட்டினாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க பிரதானமா யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான சங்கத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? பெண்கள் சார்ந்த பல சங்கங்கள் இருக்குல்ல, இதே போல ஆண்கள் நல சார்ந்த சங்கங்கள் இந்தியாவில பல இயங்கிட்டு இருக்கு. நம்ம சேனல்ல கூட ஆண்கள் நல சங்கத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் கிட்ட நம்ம இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க நம்புறேன். இது போல சங்கங்கள் இயங்கிட்டு தான் இருக்கு. அவங்க தான் இவரை இந்த அளவுக்கு வரவேற்றிருந்தாங்க.
ഞങ്ങളെല്ലാവരും കൂടെ ഉണ്ട്. ഒരു മിനിറ്റ് നിന്നോ കേട്ടോ, ധൈര്യമുണ്ട്. എല്ലാ വലിയൊരു സപ്പോർട്ടുണ്ട് ഇവിടെ. നിന്നോ, ഒരു മിനിറ്റ്, ഒരു മിനിറ്റ്, ഒരു മിനിറ്റ് നിന്നോ, കുഴപ്പമില്ല, ധൈര്യമായിട്ട് നിന്നോ.
இதை பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஷாக்கு, என்னப்பா சவத் அது போல கேஸ்லன்னு சொன்னாங்க, ஆனா இப்படி வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு Kerala ஊடகத்துறையினர் எல்லாருமே மைக் எடுத்துட்டு போயிட்டு இந்த சங்கத்தினரா இருப்பாங்களா அவங்க கிட்ட கேட்க ஆரம்பிச்சா கேள்வியை, எப்படி சார் இது போல ஒரு கேஸ்ல மாட்டி உள்ள போனவருக்கு நீங்க இது போல வரவேற்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சங்கத்தினரா இருக்கட்டும், சவதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா இன்னும் பல ஆண்கள் அவங்களா இருக்கட்டும், அவங்க சொல்ற விஷயம் இந்த வழக்கோட பார்வையை அப்படியே திருப்பி போடுற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. என்ன சொல்றாங்க, ஒரு பொண்ணு சொல்றாங்க அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் நம்பிட்டுறதா அப்படின்னு கேட்கறாங்க. ஒருத்தரோட பேக்ரவுண்ட் முதல்ல வெரிஃபை பண்ணுங்க, சவத் இப்பேற்பட்ட மோசமான பையெல்லாம் கிடையாது, அவரோட பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும் அப்படின்னுட்டு தப்பான புகார் ஒரு நல்ல மனுஷன் மேல முன்வைக்கப்பட்டிருக்கு. அவர் தேவையில்லாம 14 நாட்கள் நீதிமன்ற காவல இருந்துட்டு வந்திருக்கிறதா அவங்க சொல்றாங்க. ஜிப்பை கழட்டிட்டாரு, ஜிப்பை கழட்டிட்டாருன்னு nandita அந்த வீடியோல அவ்வளவு சொல்லியிருக்காங்களே, எதுக்காக அது சம்பந்தமான ஒரு காட்சி கூட அதில் பதிவாகல அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா சவத் சார்ந்து மற்ற காட்சிகளா இருக்கு, பேருந்துல எழுந்து ஆர்கியூ பண்றது, அதுக்கப்புறம் பேருந்து நிறுத்தி கீழே போறப்போ ஓடுறது, இது போல காட்சிகளா இருக்கு. ஆனா அவங்க குற்றம் சாட்டுற மாதிரி ஜிப்பை காட்டுற மாதிரி ஒரு காட்சி கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. ஓகேவா, அவங்க கேட்கறாங்க. முக்கியமானது அந்த ஒரு காட்சி தான், அதுவே இல்லைன்னு இருக்கப்ப எப்படி இவர் மேல ஆக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க. ஆணோ பெண்ணோங்க எல்லாருமே ஒண்ணுதான், யார் தப்பு பண்ணாலும் அது தப்பு தான். ஆனா இந்த கேஸ்ல அந்த தப்பை யார் பண்ணாங்கன்றதான் பெரிய கேள்விக்குறியே. அதுக்கு பதில் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. சில ஃப்ராடு வேலைகளை சில பெண்களும் செய்றாங்கன்னு அவங்க பகிரங்கமா சொன்னாங்க. பேரை மென்ஷன் பண்ணல, சில பெண்கள்னு சொன்னாங்க. இது எல்லாத்தோட ஹைலைட்டா ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த பேருந்துல அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல இந்த நடிகையோட ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1 லட்சமா மட்டும்தான் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே அந்த நடிகை, இதுக்கு பிற்பாடு 33,000 பேர் அவங்களுக்கு புதிய ஃபாலோவர்ஸா கிடைச்சாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு 1,33,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதுக்காக கூட இந்த நடிகை இது போல வேலையை பார்த்துருக்கலாம், ஒரு அப்பாவி ஆண்மகனை கை காமிச்சு அவங்க ஃபாலோவர்ஸா உயர்த்த ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. சவாதுக்கும் குடும்பம் இருக்கு, அவருக்கும் சமூகத்துல மரியாதைன்ற ஒண்ணு இருக்கு. இப்படி எதையுமே பார்க்காம எப்படிங்க அவரை பிடிச்சி ஜெயில போடலாம்? தீவிரமா விசாரிச்சுட்டு தானே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அது இங்க நடந்துச்சான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை தொடர்ந்து என்ன சொல்றாங்க, சவத் வந்து பக்கத்துல உட்கார்ற வரைக்கும் அந்த நடிகை சும்மா தானே இருந்தாங்க, அவங்க அப்பவே சொல்லியிருக்கலாமே பக்கத்துல உட்காராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ப வரைக்கும் சொல்லல. இதுக்கெல்லாம் தாண்டி சவதை அவங்க தான் முதல்ல தொட்டு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது போல பைட்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பேசின விஷயங்கள்லாம் இதெல்லாம் கேரள ஊடகங்கள் முழுக்க பயங்கரமா வலம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி வலம் வந்த வீடியோக்கள் ஒன்னொன்னும் nandita அவர்களோட கண்களுக்கும் போயிருக்குங்க. இவங்க உடனடியா ஒரு அதிருப்தி பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பேற்பட்ட ஒரு மோசமான ஆளுக்காக ஏன் இவங்கெல்லாம் இவ்வளவு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப ஒர்ஸ்ட்டுங்க அப்படின்னு அவங்க ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மக்கள் நீங்க தான். நடந்ததை சொல்லிட்டேன். ஏன்னா இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி லூப் லூப்பா போயிட்டே இருக்குங்க, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போதைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கவர் அந்த நபர் தான், சவதுன்ற நபர். மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க ஆக்சுவலா இதை பத்தி? ஏன்னா இதே நிலைமை நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஏன்னா நார்த் இந்தியாவில கூட ஒரு சில விஷயங்கள் இது சார்ந்து நடந்துருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இந்த வழக்கு அதுல ஒண்ணா இல்ல இந்த நடிகை சொல்ற மாதிரி உண்மையிலேயே அது போல விஷயங்கள் நடந்திருக்குமான்றதை மக்கள் நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.